சிவகங்கை மாவட்டம், ஒரு மதுரைன்னு சொல்லிட்டாப்புல. ஒரே ஒரு விஷயம், ஆர்டியில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னாக்கா, பதில் வாங்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம செயல்படணும். பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு செயல்பட்டோம்னா அந்த இடத்துல நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து ஒதுக்கப்படுறோம். அதனால் ஒரே ஒரு விஷயம், தகவல் எப்படி கேட்கணும் அப்படின்றத இப்போ நம்ம அண்ணங்கள்லாம் கிளாஸ் நடத்துவாங்க. அதுபோக என்னென்ன சந்தேகம் இருக்குன்னா தனிப்பட்ட முறையில் நாங்கள் நம்பர் கொடுப்போம். எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் கடைப்பிடிங்க, பதில் வாங்க வேண்டும், பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட வேணாம். அப்படி செயல்பட்டோம்னா நம்ம ஆர்டியிலேருந்து விலகி போயிடுவோம், சுயநலத்துக்கு போயிடுவோம் அப்படின்றத தெரிஞ்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் வாட்டுக்கு 2J கலாவி போட்டு யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. உங்கள் வீட்டுக்காரம்மா கூட்டு போய் நீங்கள் வா 2J கலாவி போங்க. நான் இது வரைக்கும் ஒரு 20 கலாவி போயிட்டு வந்துட்டேன். வீட்டுக்காரமோட தான் கலாவி போவோம். யாரும் பயப்படாதீங்க. உங்களுக்கு ஆள் இருக்குது, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரம்மா துணையாக இருந்து தான் நீங்கள் போகணுமே தவிர அடுத்த ஆள் எதிர்பார்த்து போகிறது என்னை பொறுத்தளவு நான் வேணான்னு தான் சொல்லுவேன். அதனால் உங்கள் வீட்டுக்காரம்மா அனுசரித்து கூப்பிட்டு போங்க, உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். அதான் என்
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதற்கிணங்க வருகை புரிந்த அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். RTI சட்டத்தை பொறுத்தளவு அதில் வந்து நம்ம அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தகவல் கிடைக்கிற வரைக்கும். ஃபஸ்ட்டு தடவை முயற்சி பண்ணுறோம், அது தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அடுத்தடுத்து மூமெண்ட்டு போகணும். போயிட்டு அடுத்து வந்து அதில் சேகரிக்கக்கூடிய தகவலை நம்ம என்னென்ன வழியிலலாம் பயன்படுத்தலாம்னு பார்த்து அதை நல்ல விஷயங்களுக்கு மட்டும் அடுத்தடுத்து பயன்படுத்தணும். ஏன்னா RTI வந்து தவறுதலாக பயன்படுத்தக்கூடிய நபர்களும் நிறையா பேர் இப்போ வந்துட்டாங்க. அதை நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நம்ம தேர்வு செய்து பயன்படுத்தணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்திருக்கிறது வந்து ரொம்ப சின்ன துறை, காவல்துறை தான் இருக்கிறதுல ரொம்ப சின்னது. மற்றதுலாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இது வந்து சின்ன துறை. இதில் வந்து பதில் உடனடியாக கொடுத்துருவாங்க. பதில் கொடுக்கல அப்படின்னா முறையாக கேட்டால் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா மேல்முறையீடு போய் கேட்டு வாங்கலாம். நான் வந்து காவல்துறையில் வந்து கலாய்வு செஞ்சு எனக்கு தேவையான தகவல்லாம் எடுத்திருக்கேன். அதனால் யாருக்காக இருந்தாலும் சரி, காவல்துறையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனு போடுங்க, RTI போடுங்க, RTIக்கு பதில் கொடுப்பாங்க. கொடுக்கல அப்படின்னா மேல்முறையீடுக்கு போங்க. ரொம்ப ஈஸியான துறை காவல்துறை தான். நான் கலாய்வும் செஞ்சுருக்கேன். கலாய்வு செஞ்சு சில இடத்துல நகலும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி எல்லாருமே RTI பயிற்சி எடுத்து அதே மாதிரி எல்லாரும் சிறப்பாக நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஜேபி நீங்கள் அறிமுகப்படுத்திக்கலாம். ஜேபி சேலம் மாவட்ட பொறுப்பாளர் ஜேபி அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொதுவாகவே நம்ம RTI அப்படின்னு பார்த்தா புக்லேயே நம்ம அக்கீம் சார் எழுதுனது சூப்பராக இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மறைமுகமாக படிக்கிறத விட நேரடியாக பார்க்குறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே போல் நீங்கள் என்ன கோரிக்கையாக வந்திருக்கீங்களோ அது கண்டிப்பாக இன்றைக்கி நிறைவேறும். அதே போல் நான் கேட்ட விஷயத்தில் Common Man YouTube channel பார்த்துருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விஷயம் சொல்லியிருப்பார். அவரை நேரடியாக பார்த்தது உங்களுடைய மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய குறைகள் மீண்டும் என்ன ஈவினிங்குள்ளே நிறைவேறும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பேர் ஜாகிர் ஹுசேன். நான் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே இருவேலி கிராமம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ பொறுப்பாளராக இருக்கேன் ஆர்டிஐயில். நான் வந்து கமுதியில் பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் நினைவு கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு அரசியல் அறிவியல் துறை படிச்சுக்கிட்டு இருக்கேன். கல்லூரி மாணவனாக இப்போ நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு சில பேர்லாம் ஆர்டிஐ போகிறதுக்கு, கல்லூரி மாணவனாக ஆர்டிஐ போகிறதுக்கு தயங்குவாங்க. ஆனால் எந்த தயக்கமே இல்லாமல் ஆர்டிஐ போடலாம் அப்படின்றத வந்து நிரூபிச்சிருக்கேன். என்னுடைய மாவட்டம், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் வந்து வறட்சி மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வறட்சி மாவட்டம் இல்லை, வறட்சி ஆக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்ற வந்து அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னா நீர்நிலைகளை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பாதுகாக்கணும், நீர்நிலைகளை தூர்வாரணும். அதனால் ஆப்பநாடு இளைஞர் மற்றும் விவசாயிகள் சபை அப்படின்ற ஒரு அமைப்பின் மூலமாக இந்தியாவின் தண்ணீர் வீரன் நிமல் ராவன் அவங்களோட சேர்ந்து இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களோட இப்போ 18 கால்வாய்கள் வந்து நாங்கள் தூர்வாரி மீட்டெடுத்திருக்கோம். கால்வாய் இந்த மாதிரி இது மட்டும் இல்லாமல் கல்வியிலையுமே எல்லாருமே வளம் பெறணும் அப்படின்றதுக்காக, கல்வி வளம் பெறதுக்காக, அதாவது ஆப்பநாடு அப்படின்ற எங்கள் ஏரியாவை முழுசாக வளப்படுத்துறதுக்காக எல்லா வகையிலுமே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கல்லூரி மாணவனாக நான் பயணிச்சுட்டு இருக்கிறனால இப்போ கல்லூரியில் நிறைய இதெல்லாம் வரும், அதாவது பிரச்சனைகள், ஒரு சில பிரச்சனைகள் வரும். என் மேலேயே கூட ஆர்டிஐ போட்டு காலேஜில் கேட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலுமே இளைஞர்கள் வந்து இப்போ இங்கேயுமே நம்ம இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. தயக்கமே இல்லாமல் நம்ம சமூகத்தின் மாற்றத்துக்காக எல்லாருமே பயணிக்கணும். நம்ம இந்தியாவை வந்து சமூகம் வந்து மாறணும் அப்படின்னா நம்ம இளைஞர்கள் தான் முன்னோடியாக இருக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான் பிரிட்டோ, ராமநாதபுரம் மாவட்டம். இன்றைக்கு RTI பயிற்சி வகுப்பு கற்றுக்கிறதுக்காக வந்திருக்க உங்கள் அனைவரும் இன்றைக்கி சிறப்பாகவே நீங்கள் கற்றுக்குருவீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு மிகப்பெரிய ஆர்வலராக மாற போகிறீங்க. ஏற்கனவே ஆர்வலராக தான் இருப்பீங்க. ஆர்வலராக இருக்கிறதுனால தான் இங்கே வந்திருக்கீங்க. இன்னும் சிறப்பாக நீங்கள் இந்த RTI கற்றுக்கிறது மூலியமாக உங்கள் பகுதியில் என்ன தேவை இருக்குது, உங்கள் ஊருக்கு என்ன தேவை இருக்குது, உங்கள் வட்டத்துக்கு என்ன தேவை இருக்குது, உங்கள் மாவட்டத்துக்கு என்ன தேவை இருக்குன்னு நீங்கள் இன்னும் சிறப்பாக செய்ய போகிறீங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து முருகானந்தம். இப்போ இந்த தகவல் பெறும் அறியும் உரிமை சட்டம் சார்ந்து நிறைய தகவல்கள் ஏற்கனவே நம்ம வந்து கேட்டிருப்போம், மனுக்கள் அனுப்பிச்சிருப்போம், அது சம்மந்தமான தகவல் வாங்கியிருப்போம். ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். நம்ம தனிப்பட்ட தகவல்கள், தனிப்பட்ட பிரச்சனைகளில் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் கேட்டிருப்போம், பதில் வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் பொது விஷயத்தில் நீங்கள் இறங்கும் போது சுலபமாக உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகள் முடியும். நான் தனிப்பட்ட பிரச்சனையை நான் நாடி தொடர்ந்து நான் பயணிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அது காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்க பொது பிரச்சனைகள் இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்க தனிப்பட்ட பிரச்சனை உடனடியாக சால்வ் ஆயிரும். இதுதான் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சின்ன நம்ம இப்போ நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சின்ன ஒரு பாயிண்ட். அதனால தான் நாங்கள் பொது விஷயத்தில் அதிகமாக பயன்படுத்தும் போது தனிப்பட்ட பிரச்சனை தூசியாக போயிடும். அதனால தனிப்பட்ட பிரச்சனை அதிகமாக நாங்கள் எடுக்க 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 டென்ஷன் ஆயிடுவோம், தூக்கி போட்டு போயிடுவோம். இந்த சட்டம் அந்த மாதிரி. பொறுமைகள் இருந்தால் இந்த சட்டத்தின் வழி நம்ம பயணிக்க முடியும். ஏன்னா சட்டம் அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கு. நம்ம அதில் கையில் எடுக்கும் போது அவ்வளோ பொறுமைகள் வேணும். அந்த பொறுமைகள் இல்லை அப்படின்னா நம்ம இந்த சட்டத்தை தூக்கி போட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மனநிலை தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு சொல்லி. ஆனால் அந்த பொறுமைகள் இருக்கும்போது கம்பல்சரி இதுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் பொறுமைகள் இருந்தனால தான் எவ்வளோ பேர் தகவல் கேட்டு அது என்ன பண்ண முடியும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு முறை அது கடந்து போய்கொண்டே இருக்குது. அது பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை காலை வணக்கம். ஸோ எல்லாரும் கொஞ்சம் நல்லா கை தட்டலாம். ஏன் அப்படின்னா எனக்காக சொல்லலை நான். ஏன் கை தட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தூக்கம் வராது பெருசா, நம்ம வந்து ஆக்டிவா இருக்க முடியும். இங்கேன்னு இல்லை, எந்த ஒரு அரங்கத்துக்கு போனாலும் நம்ம கை தட்டிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு தூக்கம் அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து கூர்மையாக கவனிக்க முடியும், அதோட விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக எடுத்துக்க முடியும். அதனால தான் சொன்னேன். எனது பேர் முகமது யூசுப், நான் சென்னை மாவட்ட பொறுப்பாளர். பொறுப்பாளர் அப்படின்றது இல்லை, இது வந்து சென்னை மட்டும் கிடையாது, சென்னை தாண்டி பல இடங்கள்ல இருந்து நமக்கு அலைபேசிகளில் கால் வருது, நிறைய விஷயம் வருது, நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு முக்கியமான ஒரு இதை நோக்கி இங்கே வந்திருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும் தகவல் பெறும் உரிமை சட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி. பெரும்பாலான பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு இலக்கோட நம்ம வந்திருக்கோம். இது வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முழுமையாக போயிட்டு சென்ற மக்களுக்கு சென்றடையணும் அப்படின்னு சொல்லி. இதுல என்ன கிடைக்கும்? இப்போ நீங்களாம் நினைக்கலாம், ஒரு ஒரு மாவட்டத்துல இருந்தும் இங்கே வந்திருக்காங்க, சென்னையில இருந்து அங்கேருந்து இவங்களுக்கு ஏதோ கிடைக்குது அப்படின்றது இல்லை. எல்லாருமே அவங்க சொந்த காசை போட்டு சொந்த செலவுல தான் இங்கே வந்திருக்கோம், எந்த ஸ்பான்சரும் கிடையாது. இது ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல காசு பணம் நமக்கு கிடைக்காது, ஆனா மன நிம்மதி கிடைக்கும். நமக்கும் சமூகத்துக்கும் ஏதோ ஒரு மாற்றத்தை நம்ம உண்டாக்குறோம் அப்படின்ற அந்த மன நிம்மதி கிடைக்கும். இறை நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தெரியும், நாளைக்கு நம்ம இறைவன்ட்ட போய் நம்ம பதில் சொல்ல முடியும். என் சமூகத்துக்கு நான் இதை செஞ்சேன், என் பொதுமக்களுக்கு நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு இறைவன் முன்னாடி போய் வெக்கி தலை குனிஞ்சு நிற்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்க முடியும். இதை வந்து ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு குறிப்பு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட யாரெல்லாம் நீங்க டைரி கொண்டு வந்திருக்கீங்களோ அவங்க கட்டாயம் குறிப்பு எடுத்துக்கோங்க. டைரி இல்லை மற்றவங்க பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட பேப்பர் அதை வாங்கிக்கிட்டு குறிப்பு எடுத்துக்கோங்க. அப்பதான் நீங்க இதை போயிட்டு அடுத்து ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு இதை பற்றின தெளிவான ஒரு நாலேஜ் வரும். அதை வச்சு நீங்க என்ன பண்ண முடியும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போக முடியும். தனக்கான ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை பொது பிரச்சனையா இருக்கட்டும், பொது விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு பிரச்சனையா, ஒரு நல்ல ஒரு இதுவா வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் இருக்கும்.
வெறும் உரிமைகள், வெறும் பிரச்சனைகள் தீர்வு காண்றது மட்டும் கிடையாது, நமக்கான சமூக நீதியை நம்ம நிலைநாட்ட முடியும். இந்த விஷயத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு மன நிம்மதி கிடைக்கும். எல்லாருமே அரசு அதிகாரத்துல போய் நம்ம வந்து மக்களுக்காக சேவை செஞ்சிட முடியாது. ஒரு 10%, 10 கூட இல்ல, ஒரு 5% மக்கள் தான் அதிகாரத்துக்கு போயிட்டு அரசு அலுவலர் இருந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். ஆனா அது இல்லாமலே நம்ம மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு நமக்கு. மக்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு, நமக்கு இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை இதுல நம்ம பண்ண முடியும். இப்ப இங்க உள்ளவங்களை நீங்க எடுத்துக்காட்டா நீங்க மேடையில் உள்ளவங்க பாத்தீங்க அப்படின்னா 3 விஷயத்தை நம்ம சொல்லலாம். சகோதரத்துவம், சமத்துவம், வேற்றுமையில் ஒற்றுமை. நீங்க பாருங்களேன், எல்லாருமே எந்த மத நம்பிக்கை இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் மேடையில் இருக்காங்க. அப்போ இதுதான் நம்ம இந்தியா, இதை தான் கட்டமைக்கணும். இதை வந்து நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னெடுக்கும் போது பல விஷயங்களை நம்ம இது பண்ண முடியும். கை தட்டிக்கிட்டே நீங்க அடிக்கடி ஒரு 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 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு தூக்கம் வராத ஆர்வத்தோட நம்ம இது பண்ணுவோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம தொடரலாம். மகிழ்ச்சி, நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான நபரை வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். என் கூட வந்து ஒரு 4 வருடமாக பயணிக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர், நமக்குள் நாம் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சு தற்போது நடத்திட்டு இருக்கவர். ஒரு கணிதவியல் ஆசிரியரும் கூட. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இந்த சமுதாய மாற்றுத்திறனாளியை வந்து எந்த அளவுக்கு வந்து புறக்கணிக்குங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அந்த இடத்துல இருந்து இந்த சமுதாயத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு இன்றைக்கி என் கூட சேர்ந்து நான் எங்கெல்லாம் போகிறேனோ அந்த இடத்துக்கெல்லாம் வந்து இன்றைக்கும் பல RTI பதிவு பண்ணி மாணவர்களுக்கு கல்வியும் கற்றுக் கொடுத்து எங்களோட பொதுநல சேவையும் செஞ்சுட்டு இன்றைக்கும் தொடர்ந்துட்டு இருக்காரு. அவரை ஒரு 2 நிமிடம் பேசும்படி அழைக்கிறேன்.
உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வர்றேன். சரவணன் என் பேர். ஸோ இப்போ இந்த அரங்கத்தை பார்க்கும்போது எல்லாருமே அடுத்த கிளாஸை தான் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, அது நல்லா தெரியுது. இன்னும் பலரும் வந்துட்டு இளைஞர்கள் நிறையா பேர் இருக்கீங்க. ஸோ அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த இளைஞர்கள் தான் வந்துட்டு நாளைய தலைவர்கள். ஸோ அந்த தலைவர்களுக்கான ஒரு அவர்களுடைய ஆளுமையை மேம்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. இதுதான் உங்களுக்கு ஒரு தொடக்கமாக அமைய இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த இருக்கக்கூடிய அனைத்து ஜாம்பவான்களும் சொன்ன விஷயம்தான். நீங்கள் எந்த அளவிற்கு இந்த RTI சுயநலமாக இல்லை பொதுநலமாக, நண்பர் பெரம்பலூர் நண்பர் சொன்னாங்க இல்லையா, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு நீங்கள் ஒரு RTI நீங்கள் தாக்கல் பண்ணும்போது அதில் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல் உங்களுக்கான தகவலையும் நீங்கள் வந்து சரி பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் சுயநலம் தவிர்த்து பொதுநலத்தோடு நீங்கள் வந்து இந்த RTI பயன்படுத்துங்க. இதுதான் வந்துட்டு இந்த RTIங்கிற இந்த ஒரு சட்டத்துக்குள்ளேயே அனைத்து சட்டங்களும் அடங்கிரும்.
ஏன்னா மற்ற சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் நமக்கு வரக்கூடிய தகவல் தான் நம்ம அதை வந்துட்டு சட்ட ரீதியாக வக்கீல் மூலமாக இப்படி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இந்த RTI சட்டத்துக்குள்ள நம்ம என்ன தகவல்லாம் தேவையோ அந்த தகவலெல்லாம் நம்மளால பெற முடியும். ஸோ அப்படியான ஒரு வலிமையான ஒரு சட்டம் இதுதான், மக்களுக்கான ஒரு முழுமையான ஒரு சட்டம். நாம கேள்வி கேட்பதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்துள்ள ஒரு, அதாவது இரண்டாம் சுதந்திரம் அப்படின்னு கூட இந்த சட்டத்தை நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சட்டம் 20 வருடத்திற்கு அப்புறம் நமக்கு 20 வருடம் கடந்துருச்சு இந்த சட்டம் வந்து. ஆனால் இன்னும் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வை கொடுப்பதற்கு தான் இத்தனை பேர் வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக அண்ணன் Common Man முருகேசன் அண்ணனா இருக்கட்டும், சகோதரர் ஹக்கீமா இருக்கட்டும், ஞானசேகர் அண்ணனா இருக்கட்டும், கேப்டன் அவர்களாக இருக்கட்டும், இப்படியான பலரும் வந்துட்டு பல இளைஞர்கள். ஏன்னா இவர்களை பின்தொடர்ந்து தான் நாங்களும் இவர்களை பின்தொடர்ந்தோம். இன்னைக்கு எங்களுக்கும் ஏதோ ஒரு விஷயங்கள் நாங்களும் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை பயன்படுத்திக்கங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் லோகநாதன். நான் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வர்றேன். இப்போ வந்து புதுக்கோட்டை தகவல் அறியும் உரிமை சட்ட மாவட்ட பொறுப்பாளராக வந்துட்டு பயணிச்சுட்டு இருக்கேன். என்னோட இது வந்து ஊராட்சி தான் இப்போ மெயினாக இருக்குது என்னோடது, சரிங்களா? படிவம் 19, தணிக்கை அறிக்கை இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு அதாவது புதுக்கோட்டையில் வந்துட்டு விராலிமலை தாலுக்கான்னு ஒரு தாலுக்கா இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு 27 பஞ்சாயத்து இருக்குது. அந்த 27 பஞ்சாயத்தில் ஒரு 10 பஞ்சாயத்து தான் இப்போ கலாய் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இன்னும் வந்து ஒரு வரும் நாட்களில் அந்த 27 பஞ்சாயத்தையும் கலாய் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன் நான் நம்புகிறேன் நான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா நாச்சியார்பேட்டை கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். என் பேர் ஜோதிமுத்து. ஆக்சுவலாக முருகானந்த தம்பி இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னாங்க, தனிப்பட்ட பிரச்சனை எடுத்தோம்னா ஒன்றும் நடக்காது, பொது பிரச்சனை எடுத்தால் தான் நடக்கும்னு சொன்னது 100க்கு 100 உண்மை. அதில் என்னோடய அனுபவங்கள் இருக்குது. அதை சொல்கிறதுக்கு தான் நான் போயிருக்கேன். தனிப்பட்ட பிரச்சனையை வந்து அடிப்படை வசதி இல்லாமல் என்னோடய தெருவில் நான் ரொம்ப சிரமப்பட்டேன். 10-50 மனுக்கள் போட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், RTI 2022 14/8/2022 மதுரையில் RTI பயிற்சி கற்றுக்கிட்டேன். அந்த RTI பயிற்சிக்கு அப்புறம் பொதுவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, பொது திட்டங்கள் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சம்மந்தமான மனுக்களும் RTIயும் போட்டேன். போடும்போது பல என்னோடய ஊராட்சியை தான் ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அந்த ஊராட்சியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு தான் RTI போட்டேன். அதில் ஷோக்பிட்னு சொல்லுவாங்க, அதாவது உறிஞ்சு உளி, வார்கால் வசதி போடும்போது ஒரு உறிஞ்சு உளி போடணும். அது சம்மந்தமான ப்ராஜெக்டை எடுத்து பார்க்கும்போது சில ரொம்ப ஊழல்கள் இருந்தது. அதை என்ன பண்ணேன், எங்கெங்கே ஊழல்கள் இருக்குன்னு எடுத்து தைரியமாக மாவட்ட ஆட்சியரிடம் தனிநபராக போய் லெட்ரு கொடுத்து அதோட ஜிபிஎஸ்சில் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அவர்கிட்ட நான் கொடுத்தேன். ஐயா, இந்த மாதிரி உறிஞ்சுக்குழி போடலை, போடாமலேயே இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன். கேட்கவும் ஜனவரி 8ஆம் தேதி நடந்த சம்பவம் ஜனவரி 13ஆம் தேதி பொங்கலுக்கு 2 நாளுக்கு முன்னாடி அவர் ஒரு ஆணை பிறப்பித்தார். என்னென்னா, ஊராட்சி செயலாளர் 400 பேரையும் பணியிட மாற்றம் செஞ்சார், டிரான்ஸ்ஃபர் பண்ணார். அந்த இதுதான் எனக்கு பொது வாழ்வில் பொது திட்டத்தில் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம், பெரிய அனுபவம். அதுக்கப்புறம் வந்து பிடிஓ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் மேடம் நீங்கள் எது இருந்தாலும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோன்னு. இன்றைக்கி என்னோடய வீட்டு முன்னாடி வார்கால் வசதி வந்துருச்சு, பேவர் பிளாக் அடுத்த வாரம் வரப்போகுது, இந்த குடிதண்ணீர் வந்துருச்சு, டிரான்ஸ்ஃபார்மர், பல விஷயங்கள் வந்து எனக்கு தேவையானது வந்து எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, தனிநபராக யாரும் இருக்காதுங்க. ஒரு அமைப்பில் இல்லாமல் இந்த கூட்டத்தில் நம்மளோட கூட்டத்தில் சேர்ந்துட்டு ஒரு உறுப்பினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பல விஷயங்களை சாதிக்கலாம் என்றதை கூறிக்கொண்டு என்னுடைய முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.